அனைவருக்கும் வணக்கம். Armstrong எனக்கே தெரியல யார் இந்த மனுஷன். உயிரோடு இருக்கிறப்ப யாருக்குமே பெருசாக தெரியல, நமக்கும் தெரியல. எனக்கு Armstrong ஒரு மனுஷன் இருக்கார், அவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர், அவர் மாயாவதி அவர்களுடைய பாதையில் பயணிக்கக்கூடிய ஒருவர், அம்பேத்கர் சிந்தனை ஏற்றுக்கொண்ட ஒருவர், தலித்திய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒருவர் அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த யானை இறந்தாலும் ஆயிரம் பொன்னுங்கிற மாதிரி சிலருடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கையினுடைய மொத்த அர்த்தமும் அவருடைய மரணத்தில் தான் வெளிப்படும். இந்த மரணம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணம், அவ்வளவு கொடூரமான அவ்வளவு வக்கரமான ஒரு மரணம். இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் சதிகள் இருப்பதாக சொல்கிறார்கள், அரசியல் தலைவர்கள் கூட இருப்பதாகலாம் நிறைய சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட கொலையாளிகள் எல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கொலையாளியில் ஒரே ஒருத்தர் திருவெங்கடம்ங்கிற ஒருவர் வந்து இன்றைக்கி என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. அவரை வந்து ஏன் கொலை செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வி எதிர்கட்சி தரப்பிலிருந்தும் ஆளுங்கட்சி தரப்பிலிருந்தும் மாற்றி மாற்றி அதற்கான நியாயங்கள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம சாதாரண மனிதர்கள் நமக்கு என்ன தெரியும்? என்ன செய்திகள் ஊடகங்கள் வாயிலாக சொல்லப்படுகிறதோ அதுதான். அதிலிருந்து நாம் நம்மளுடைய கருத்துக்களுக்கு ஏற்றார் போல் நம்ம அதை வந்து திரித்தும் மறுத்தும் பேசுவோம். ஏதோ ஒன்று நடக்கும். அப்படிதான் இப்போ என்ன நடக்கும்? அவர் வந்து ஒரு தலித்திய தலைவர் அப்படிங்கிறதுனால தலித்திய சிந்தனைகளுக்கு மாறுபட்ட கருத்து கொண்டவர்கள் அவருக்கு எதிரான ஒரு கருத்தை முன்வைப்பார்கள். அவர் ரவுடிம்பாங்க, இப்போ இல்லை அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்ன ஒன்றே ஒன்று புரியலன்னா, ஒரு ரவுடிக்கு பின்னால் இவ்வளவு கலைஞர்கள் நிற்பாங்களா? அவருடைய மரணத்தில் இவ்வளவு கலைஞர்கள் கண்ணீர் விட்டு அழுவார்களா? ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவருக்கு அவருடைய மரணத்தில் வந்து இவ்வளவு இளைஞர்கள் திரள்வார்களா? இவ்வளவு பொதுமக்கள் அழுவார்களா? எனக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நம்ம இவ்வளோ நாள் தெரிஞ்சுக்காம இருந்தோம் அப்படின்னு சொல்லி திரும்ப அவருடைய ஸ்பீச்செல்லாம் கேட்குறப்போ அவ்வளவு அற்புதமான ஸ்பீச்சாக இருக்குது. இப்படிப்பட்ட அரசியல் முறை முன்னெடுக்கக்கூடிய ஒருவன் நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு தேவையில்லாத ஒருவனாகத்தான் அரசியல்வாதிகள் கருதுவார்கள் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. முழுக்க முழுக்க மாறுபட்ட இனத்தினுடைய ஒற்றுமை பற்றியே பேசிட்டு இருக்கா அந்த ஆளு. வன்னியர்களும் ஆதி திராவிட எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியும் இந்த எம்பிசி கம்யூனிட்டியும் சேர்ந்து இருந்தீங்கன்னா இங்கே உங்க நீங்கள் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக முன்னெடுக்கலாம், அதற்கு மாற்று அரசியல் சக்தி இங்கே இருக்கவே வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு ஆகச்சிறந்த கருத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். வெறும் தலித்திய அரசியல் அதனை அதை எப்படி நம்ம பிரித்து பார்க்க முடியும்? அது ஒரு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சோகால்டு வெறும் நம்ம சமூக நீதி அப்படிலாம் இல்லை. இது வந்து இந்த சமூகத்திற்கு தேவையான நீதி. இது இதுதான் உண்மையில் நாம் வந்து இது இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு வைங்களேன், இந்த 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 மக்கள் இதை புரிந்து கொண்டார்களே. ஆனால் மிக குறிப்பாக அவர் வந்து சொல்கிறது எம் வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் வந்து ஒன்று சேர்ந்தாலே மிகப்பெரிய சக்தியாக மிகப்பெரிய நம்பரில் இருக்கக்கூடிய ஒரு இனம் இந்த இரண்டு இனமும். இவர்கள் ஒன்று சேர்ந்தால் உண்மையிலேயே மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை, புரட்சியை இவர்கள் ஏற்படுத்த முடியும். ஆனால் இவர்கள் ஒன்று சேர விடாமல் நிறைய அரசியல் சக்திகள் இவரை பிளவுபடுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை இந்த மக்கள் உணர வேண்டும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அரசியலை முன்வைத்திருக்கிறார். அதையெல்லாம் தாண்டி இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய இந்த அந்த ரவுடின்னு சொல்லக்கூடிய இந்த மனிதருக்கு பின்னால் அவ்வளவு பெரிய அறிவுசார் கூட்டம் திரண்டு இருக்கிறது. இவர்களுக்கு இவருக்காக அவ்வளவு பெரிய ஒரு ஒரு வக்கீல் படையே நிற்கிது. இது எப்படி சாத்தியம்?
எனக்கு என்ன தெரியலன்னா, இப்போ என்ன மாதிரி இப்போ நாளாக வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு வாழ்க்கை, ரொம்ப சாதாரண ஒரு ஆள், நமக்கு எப்படி இவரை பற்றிய ஒரு புரிதல் இல்லையோ, அவருடைய அரசியல் சார்ந்து, அவருடைய தத்துவம் சார்ந்து, கருத்தியல் சார்ந்து, கொள்கை சார்ந்து நமக்கு எப்படி ஒரு தெளிவு இல்லையோ, அந்த மாதிரி ஒரு தெளிவற்ற மனிதர்கள் தான் இந்த கொலையை வந்து நிச்சயமாக நிகழ்த்தி இருக்க வேண்டும். அல்லது இந்த கருத்துக்கு, இந்த இந்த சித்தாந்தத்திற்கு முற்றிலும் எதிரானவர்கள் இவர் இவர் இப்படிப்பட்ட ஒரு கருத்தியல் கருத்தியலை சித்தாந்தத்தை இவர் தொடர்ந்து முன்வைத்தால் நிச்சயமாக நம்மால் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாதுன்னு யோசிக்கிற யாராவது ஒருத்தவங்க நிகழ்த்தியிருக்கலாம். அது யாராக வேணாலும் இருக்கலாம், நமக்கு தெரியாது அது சார்ந்து. ஆனால் இதுக்கு பின்னாடி என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், இவர் மரணத்திற்கு முன்பும் பின்பும் எந்த மாதிரியான கட்டுக்கதைகள் எல்லாம் கட்டட்டும், அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு என்னை ஈர்த்த ஒன்றே ஒன்று, திடீர்னு இன்னைக்கு காலையில் உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து உயர்நீதிமன்றத்திற்கு எதிராகவே மிகப்பெரிய அட்வொகேட்ஸுடைய பேரணி ரேலி ஒன்று நடந்தது. மிகப்பெரிய போராட்டத்தை, மிகப்பெரிய ஒரு பேரணியை நிகழ்த்தி காட்டினார்கள். அது இதுவரை எந்த ஒரு ரவுடிக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவர்களுக்கும் நிகழ்ந்ததில்லை. இப்படி ஒன்று நிகழ்ந்த வந்து வரலாறு அப்படி ஒன்று இதுவரை பதிவு செய்ததே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை வந்து இன்னைக்கு லாயர்ஸ் வக்கீல் வந்து பண்ணி காட்டினாங்க. அதில் ஒரு ஒரு வக்கீல், ஒரு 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 அட்வொகேட் ஒருத்தர் பேசினார். நான் Armstrong, நாங்கள் எல்லாரும் Armstrong, Armstrong கழிவே இல்லை. ஒரு கத்தியோ கோடாரியோ கடப்பாறையோ பூத உடலை வேணால் குத்தி கிழிக்கலாம், கருத்தியலை என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டார். இதுதான் என்னை ஈர்த்த ஒன்று. ஒரு மனிதன் வாழும் பொழுது, எப்பொழுது ஒரு மனிதன் இறப்பற்ற மனிதனாக வாழ்கிறான், இந்த பூத உடல் மறைஞ்சு போகிறதுனால இந்த பூத உடலை வெட்டி சிதைப்பதால் அந்த மூடர்கள் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, நம்ம Armstrong அழித்து விட்டோம் அப்படின்னு. ஆனால் அதற்கு அதற்கு மாற்று கருத்தாக உண்மையிலேயே ஒரு ரவுடியால், ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனால இப்படிப்பட்ட ஒரு கருத்தியல் ஒரு ஆற்றல் மிக்க இளைஞர் கூட்டத்தை உருவாக்க முடியுமா? இன்னைக்கு வெளியில் வந்து நாங்கள் எல்லாருமே Armstrong தான், நீங்கள் என்னடா பண்ண முடியும் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கிறவர்களை இன்னும் எத்தனை கொலையாளிகளை அனுப்பி இவங்க கொன்ற முடியும்? ஸோ அதனால் நிச்சயமாக அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்திற்கு நிச்சயமாக பேரிழப்பாக இருக்கும், இந்த சமூகத்திற்கு நிச்சயமாக பேரிழப்பாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டி ஒருவன் எப்பொழுது இறந்தாலும் நான் என்னை போல் என்னை விட இன்னும் பன்மடங்கு ஆற்றல் மிக்க ஒரு மிகப்பெரிய பட்டாளத்தை உருவாக்கி விட்டு தாண்டா போயிருக்கிறேன், நீங்கள் என்ன ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி இறந்த பிறகும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அவருடைய எதிரிகள், அவருக்கு மாற்று கருத்து உள்ளவர்கள், மாற்று கருத்தியல் கொள்கை கொண்டவர்கள், வன்முறையாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டையடியாக அவருடைய மரணமே நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பதிலாக இன்றைக்கி அந்த லாயருடைய அவருடைய நான் பதிலாக அதை நான் பார்க்குறேன், அந்த வழக்கறிஞருடைய அந்த ஆகச்சிறந்த ஒரு பதில். நாங்கள் எல்லாம் இதைத்தான் காலாவில் பதிவு செய்திருப்பார் திரு ப ரஞ்சித் அவர்கள். ஒரு அந்த காலா இறந்துருவார், பார்க்கும் இடமெல்லாம் காலாவாகவே தெரிவாங்க அவங்களுக்கு. அது மிகப்பெரிய ஒரு கருத்தியல் ஒரு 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 பிம்பம் தான். அதுதான் வந்து அவங்க திரை திரைமொழியில் கன்வே பண்ணியிருப்பாங்க. ஸோ இனிமேல் நிச்சயமாக Armstrong இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இனி Armstrong வந்து திரையில் மிளிர்வார், தரையிலும் மிளிர்வார். அது அதற்கு அவருடைய கருத்தியலை தாங்கி நிற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை, மிகப்பெரிய ஒரு அறிவுசார் கூட்டத்தை அவர் உருவாக்கிவிட்டு போயிருக்கிறார். ஸோ ஒருவேளை நாம் வந்து இவ்வளவு பெரிய மனிதரை, இவ்வளவு கருத்தியல் ஆழமிக்க நம்மளுடைய நலன் பேணுகிற ஒரு மனிதரை தான் கொன்றிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமலேயே அவர்கள் பொதுவாக எய்கின்ற குத்துற அம்புக்கு வந்து நம்ம யார் மேலே பாயிரோம்லாம் தெரியாது இல்லையா? அது உணரும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த நீங்கள் இவங்களெல்லாம் என்கவுண்டர் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம Armstrong இவ்வளவு ஆளுமை மிக்கவர், இவ்வளவு இந்த சமூகத்திற்கு தேவையான ஒரு மனிதர்னு உணரும் பட்சத்தில் கொலையாளிகள் அவர்களாகவே தற்கொலை செய்து கொண்டு இறந்து போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் காவல்துறை இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவர்கள் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி புரிந்து கொள்ளும் நேரத்தில் உண்மையிலேயே அவர்களே அவர்களுக்கான முடிவை தேடிக்கொள்ள நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இவர் நம்ம வந்து தொடர்ந்து சட்ட ரீதியான இவர்கள் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு எனக்கு நான் நம்ம ஓரளவுக்கு சமூக நோக்கம் கொள்ள விழிப்புணர்வு கொண்ட ஒரு ஆள் தான். ஆனால் நமக்கே அவரை பற்றின எந்த ஒரு புரிதலும் இல்லை. இப்போ தெரிய வர்றப்போ நமக்கு இப்படிப்பட்ட ஒரு மனிதரை நாம் இவ்வளவு காலம் தெரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி இருக்குது. ஸோ அந்த கொலையாளிகளுக்கும் அது சார்ந்து விழிப்புணர்வு வரும்பொழுது நிச்சயமாக அவர்கள் எப்படி பார்த்தாலும் அவங்க இனிமேல் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழப்போவது இல்லை. இந்த எதுக்கு எடுத்தாலும் கையில் கத்தி எடுத்துக்கிட்டு வன்முறையை தங்களுடைய வாழ்க்கை முறையாக தேர்ந்தெடுக்கக்கூடிய தம்பிகள், அண்ணன்கள் எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்ப்பா, தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் உங்கள் அப்படி ஒரு வாழ்க்கை சாத்தியமே இல்லைடா. நீ இன்னொருத்தனை கொன்று அவனுடைய ரத்தத்தில் உன்னால் வாழ்ந்து விட முடியும், அந்த இரத்தக்கரையோடு அந்த இரத்த பழியோடு உங்களால் வாழ்ந்து விட முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது தெரியல கண்ணா, பாசிபிளே இல்லைடா. அப்படி ஒன்று உங்களால் வந்து மறுபடியும் அந்த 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 ரத்த வா நெடி வீச உங்கள் குழந்தைகளுக்கு உங்களால் சோறூட்ட முடியும் அப்படிங்க நம்புறீங்களா? அந்த ரத்தக்கரையோடு நீங்கள் உங்களோட பசியாக நீங்கள் ஒரு ஒரு புடி சாப்பாடு இல்லை நிம்மதியாக சாப்பிட முடியும் நீங்கள் நம்புறீங்களா? உங்களுக்கு பாலூட்டிய அன்னைக்கு நீங்கள் காட்டுற விசுவாசம் அவ்வளோதானா? பெற்றோர்களுக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், அவன் வயசில் ஏதோ ஒன்று இந்த ரவுடி, அதான் சரியில்லாத பெற்றோர்கள் பெற்றோர்கள் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் குழந்தைங்க நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிசத்தில் இருக்கிறவன் எவனுக்குமே நல்ல பெற்றோர்கள் இருக்க மாட்டாங்க, நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருக்க மாட்டான். ஸோ குடும்ப அமைப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் இது போன்ற கொலையாளிகள் எல்லாம் நம்ம தடுக்கலாம். ஸோ கொள்கை ரீதியாக உங்களை வளர்த்து கொள்ளுங்கள். கொள்கை ரீதியான அறிவு சார்ந்த மனிதர்களோடு பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வயசில் ஒரு வயசு எல்லாமே கெத்துன்னு தோன்ற எல்லாமே ஒரு கட்டத்தில் உங்களை ஏதேனும் ஒரு வகையில் படுகொலியில் தள்ளி இப்படி மண்ணை போட்டு மூடிடும். ஸோ மீண்டும் Armstrong அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கம். ஆம்ஸ்ட்ராங்காக பரிணமித்திருக்கின்ற எல்லா அவருடைய ஃபாலோவர்ஸ் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய கருத்தியல் நிச்சயம் வெல்லும். நன்றி, வணக்கம்.